ஹாய், வணக்கம் மகளே. நம்ம இந்த மாலி தொட்டியை வந்து க்ளீன் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ரைஸ் இருந்தது. எல்லாம் வந்து இந்த மலையிலையும் அப்புறம் இதுக்குள்ளே வந்து இந்த தவக்கலை ஒருத்தர் வந்துட்டார். அவர் எல்லாத்தையும் பிடிச்சி காலி பண்ணிட்டாப்புல. அதனால் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஃபாக்ஸ்டெயில் கொஞ்சம் நிறையா வளர்ந்துருச்சு. அதுமாரி அல்லியும் நல்லா வளர்ந்துருந்தது. எல்லாத்தையும் இப்போ எடுத்து இந்தாண்ட போட்டுட்டு ஃபுல்லாக இந்த தொட்டியை க்ளீன் பண்ணணும். உள்ளே அவ்வளோ அழுக்கு இருக்குது. அது இல்லாமல் அந்த தவக்கலை உள்ளே இருக்கிறதுனால ஓவராக ஸ்மெல் அடிக்குதா என்னன்னு தெரில, பயங்கர ஸ்மெல்லு. ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஃபுல்லாக நம்ம மீனை திருப்பி போடணும். சுத்தமாக அந்த பாண்டில் மீனே இல்லை. அவ்வளோ மீன் இருந்தது. கொ கையை வச்சோன்னா அவ்வளோ கொச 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 கொசன்னு மீன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக மீனே காணும். கண்ணில் பார்த்தாலே தெரியாது. ஃபுட்டு போட்டாலே அந்த மீன் அந்த வந்து முக்கிற அழகே பார்க்க செமையாக இருக்கும். அது இப்போ எதுவுமே இல்லை. ஃபுல்லாக இந்த இதை ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். உள்ளே எவ்வளோ பெருசாக இருக்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா ஜெய்ஜாண்டிக்காக வளர்ந்துட்டாப்புல. அது இல்லாமல் இந்த மலையில் வேறு பயங்கர மலையாக, மேலே வேறு இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் வேறு வச்சுருக்கோம். அதை ஃபுல்லாக அந்த இலை ஃபுல்லாக கொட்டி சீக்கிரமாக மூடி வைக்க மறந்துட்டேன். தண்ணி வேறு அப்பப்போ ரொம்ப ரொம்ப வழிய ஆரம்பிச்சிடுச்சு. அதில் பாதி மீன் போயிடுச்சு. என்ன பண்ணுறது, ஃபுல்லாக இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை நான். அதுவும் இந்த மாதிரி தவக்கலை வந்து எல்லாத்தையும் காலி பண்ணணும்னு சுத்தமாக நினச்சி கூட பார்க்கல. அடியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சி போய் அந்த அழுக்கு அந்த குப்பை எல்லாம் அதுக்குள்ளே தான் இருந்தது. அவ்வளோ குப்பை இருந்தது. அந்த ஒரு ஒரு ஆறு ஆறு நாளையில் ஆறு நாளையில் ஃபுல்லாக வந்து தொட்டியே வீணாக போயிட்டு. தவக்கலை என்னைக்கு குடி வந்தாருன்னு தெரில, எப்போயிலேருந்து காலி பண்ண ஆரம்பித்தாருன்னு தெரில. ஃபுல்லாக எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஜாலியாக ஹாப்பியாக இருக்காப்புல. காட்டுறேன் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள் நீங்கள். நானே பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டேன். அந்தளவுக்கு பெருசாகவும் ஒரு பெருசாக இருந்தது. என்ன பண்ணுறது இதை, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. அங்கே பார்த்தீங்களா அந்த ஜெய்ஜாண்டிக்காக அங்கே உட்காந்துருக்காப்புல. பாதி தண்ணி ட்ரைன் பண்ணும்போது தான் உருவம் தெரிஞ்சுது. அது வரைக்கும் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு. அதுவும் அந்த கார்னரில் பாருங்கள், அங்கே இருக்காப்புல. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு இருக்காப்புல. ஃபுல்லாக ஏன் எப்படின்னு தெரியல. க்ளீன் பண்ணிட்டு அந்த மீனெல்லாம் தனியாக பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். வலையில் மாட்டல, ஓடிக்கிட்டே இருந்தாப்புல. நம்ம எங்கே எடுக்கிறோம் அந்த அளவுக்கு தாவி தாவி போனாப்புல. இவ்வளோ பெருசு பிடிச்சாச்சு கஷ்டப்பட்டு.
அதுக்கப்புறம் தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பழைய மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதில் இருக்குல்ல பாருங்கள், இவ்வளோ தான் நம்ம மீனே இருந்தது. நம்ம பிடிச்சி வளர்த்ததில் அவ்வளோ மீன் இருந்த இடத்துல தான் இருக்கிறதுக்கு இப்போதைக்கு மீன். இதில் திருப்பி நம்ம புதுசாக ரெக்கவர் பண்ணி போடணும் வாங்கிட்டு வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே.